உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு உள்ளங்களே, உங்களை இந்த நாட்களில் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நம் தகப்பனை சோத்தரித்து அவரை துதித்து நாம் அவரை மகிமைப்படுத்தி அவருடைய ஆலயத்துக்குள் நாம் கடந்து போகும் பொழுது மிகுந்த ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக தேவன் நம்மை மாற்றி அனுப்புகிறார். நம்முடைய வாழ் முறைகளையே மாற்றி கொடுக்கிறார். நம்முடைய எதிர்பார்ப்புகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறார். இது எப்படி சாத்தியம்? அவரை துதித்து சோத்தரிக்கும் பொழுது, அவரை நீங்கள் மகிமைப்படுத்தும் போதுதான். வேதம் நமக்கு இவ்விதமாக கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் 118ஆம் அதிகாரத்தில் 26வது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறவர்களே சோத்தரிக்கப்பட்டவர்களாகவும் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். நீங்கள் தேவனை சோத்தரித்து துதிக்கும் போது, நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் வரும் பொழுது தேவன் உங்களை அளவில்லாமல் அவர் ஆசீர்வதிக்கிறார். அவருடைய ஆசீர்வாதங்கள் மிகவும் பெரியது. அவருடைய நன்மைகளை ருசி பார்த்திருக்கிற நீங்கள் இன்னும் தேவனுடைய கனத்துக்குரிய பிள்ளைகளாக அவர் மாற்றுவார். இந்த ஆண்டு ஒரு ஆராதனையும் நீங்க என்ன பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. உங்க திருச்சபையில உங்க ஆலயத்துக்குள்ள நீங்கள் நாட்டப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும். உங்களுக்காக ஒரு மேய்ப்பர் திறப்பில் நின்று ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம். உங்களுக்காக உங்க சபை மக்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஜெபிக்கக்கூடிய அந்த ஸ்தலத்தை விட்டு விடாதீர்கள். உங்களுக்காக உங்க கண்ணீரை துடைக்கும்படியாக அவர்கள் கண்ணீர் சிந்தி பரலோக தேவனிடத்தில் மன்றாடி இருப்பார்கள். உங்களுடைய ஏழ்மை கோலம் போவதற்காக தன்னைத்தானே வருத்தி கொண்டு தேவனை நோக்கி பார்த்து செபித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட உண்மையான ஊழியர்களை மறந்து விடாதபடி, அந்த ஊழியத்தையும் மறந்து விடாதபடி, அந்த ஊழியத்திற்கு எந்த நெருக்கடிகள் கஷ்டங்கள் வந்தாலும் கூட துணை நிற்கிறவர்களாக மட்டும்தான் நீங்கள் காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பலிகளை தேவனுக்கு நீங்கள் ஏறெடுங்க. உங்களையே உகந்த பலியாக அவற்றை ஒப்பு கொடுங்க. எவ்வளவு நம்ம ஏசப்பா எத்தனையோ நிந்தைகள், பாடுகள், அவமானங்கள், பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்ற மட்டும்தான் அவர் துடி துடித்தார். அதுபோல ஆலயத்துக்குள் வந்த நீங்கள் கிறிஸ்துடைய அன்பை எப்பொழுதும் பறைசாற்றுகிறவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டும். அந்த அன்பினாலும் அந்த மகிழ்ச்சினாலும் தேவன் உங்களை நிறைவாக நடத்துவார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கிருபை செய்கிற தகப்பனாக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். என் அன்பு சொந்த பந்தங்களே, இந்த நாட்களிலும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிற நீங்கள், கர்த்தருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், உங்களுடைய ஆலயத்திற்குள் நீங்கள் கனத்துக்குரியவர்களாக மாறணும். சாதாரணமான விசுவாசியா இல்லாதபடி மகிமை நிறைந்த ஒரு தேவ பிள்ளைகளாக நீங்கள் மாற வேண்டும். அதற்கேற்ற சூழ்நிலையை ஆவியானவர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஏன்னா ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, நீங்கள் யாவரும் உள்ளே வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாட்களிலும் உங்களுடைய சபைக்குள் நீங்கள் மிகப்பெரிய கனமுள்ள பாத்திரமாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஊழியங்கள், நீங்கள் தேவனுக்கு செய்யக்கூடிய அர்ப்பணிப்பெல்லாம் பரலோகத்திலிருந்து தேவன் பார்த்து உங்களை அழகாக அவர் ஆசீர்வதிக்கிறார். என் அன்பு சொந்த பந்தங்களே, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மறந்து விடாதீர்கள். தெய்வ நாமத்தை உயர்த்துங்கள், சோத்திரிங்கள். தெய்வ கிருபையிலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். God bless.